வேளச்சேரியில் லயன்ஸ் கிளப் மற்றும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை சிறப்பு முகாமை நடத்தினர். சென்னை வேளச்சேரி நேருநகர் ஔவையார் தெருவில் உள்ள தனியார் பள்ளியில் Lions Club of Chennai Evergreen அமைப்பின் செயலாளர் டி. கருணாகரன் தலைமையில் Lions Club of Chennai Evergreen மற்றும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை சிறப்பு முகாமை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகராட்சி 13வது மண்டல குழு தலைவர் இராயு துரைராஜ் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். லயன்ஸ் கிளப் நடத்திய மாபெரும் கண் பரிசோதனை மையத்தில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இலவசமாக செய்து கொண்டனர். கண்புரை அறுவை சிகிச்சை, இலவச கண்ணாடி என அனைத்தும் வழங்கப்பட்டு 200க்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். நிகழ்வில் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் பிரெட்டி பால், கார்த்திகேயன், ராஜகுரு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.